அதனால விஜயோட நடவடிக்கைகளை ஒரு பக்கத்து வீட்டுக்காரர் என்ற அடிப்படையில நன்கு கவனித்த அடிப்படையில விஜய் எப்படிப்பட்ட ஏமாற்றுக்காரர் அப்படிங்கிறத பி ஆர் சுந்தர் சொல்லி விஜயை விட சீமான் எவ்வளவு தலை சிறந்தவர் அப்படிங்கிறத அழகா ஒரு காணொலியில பேசியிருக்கிறாரு. அதை நாம இப்ப பார்க்கலாம்.
சீமான் அவர் செய்யற பல விஷயங்கள்ல எனக்கு உடன்பாடு இல்லை, அது வேற விஷயம். ஆனா சீமான் கிட்ட எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம், மிகப்பெரிய விஷயம் இல்லைங்களா, அவர் நான் யாரு கூடவும் கூட்டணி சேர மாட்டேன். யார் யார் மேல ஒரு ஒரு குற்றச்சாட்டுகள், குழலோ ஏதோ ஒரு ஒரு குற்றச்சாட்டு இருக்கும், அவங்க யாரு கூடவும் நான் வந்து கூட்டணி சேர மாட்டேன். திமுக கூட கூட்டணி சேர மாட்டேன், அண்ணா திமுக கூட கூட்டணி சேர மாட்டேன், காங்கிரஸ் கூட கூட்டணி சேர மாட்டேன், பிஜேபி கூட கூட்டணி சேர மாட்டேன். இவர் என்ன பண்றாருனாக்கா, ஊழல் குற்றச்சாட்டு யார் பேர்ல இருக்கோ அவங்க கூட நான் கூட்டணி வைக்க மாட்டேன். இது ஒண்ணு. சீமான் திரள் நிதி வாங்குறாரு, ஏமாத்துறாருலாம் சொல்றாங்க இல்லைங்களா? திரள் நிதி கொடுக்குறாங்க இல்ல, திரள் நிதின்றது டொனேஷன் தானே. அது யாரும் கம்பல் பண்ணி அது இவனை யாராவது மிரட்டி வாங்கினாரா? இவர் கேட்கிறாரு, கொடுக்குறாங்க இல்லைங்களா? அதை மிஸ்யூஸ் பண்றாங்க, மிஸ்யூஸ் பண்ணலன்றதுலாம் வந்து அது வந்து ஒரு சப்ஜெக்டிவான விஷயம் அது இல்லைங்களா? இப்ப திரள் நிதி கொடுக்குறாங்க, அதை வாங்கிக்கணும் ஒரு பெரிய வீட்டுல இருக்கிறாரு அப்படின்னா திரள் நிதி கொடுத்தவங்க இவர் பெரிய வீட்டுல இருக்கக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டாங்களா? அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. சோ எனக்கு தெரிஞ்சு சீமானோ அல்லது அவர் சுத்தி இருக்கிற யாரோ யாரு மேலேயும் ஒரு எந்த வித ஒரு ஊழல் குற்றச்சாட்டோ எதுவுமே கிடையாது. ஆனா விஜய்க்கு அப்படி இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லணும். திமுகவை எதிர்க்கணும், திமுக மன்னராட்சி, திமுக மன்னராட்சியை வந்து அழிக்கணும் அப்படின்லாம் சொல்றவரு யாரை கூட சேர்த்துங்கிறாருன்னா அதே திமுகவுக்கு ஐநூறு கோடி ரூபாய் டொனேஷன் கொடுத்தவர் சேர்த்து வச்சுங்கிறாரு. அவர் தான் இவருக்கு வியோகம் வச்சு கொடுக்குறாரு. எப்படி ஸ்டாலினை எப்படி கீழே இருக்கிறது? நேற்று ஸ்டாலினுக்கு ஐநூறு கோடி ரூபாய் எதுக்கு டொனேஷன் கொடுத்தாரு? ஸ்டாலின் தான் மன்னராட்சி இல்ல, எதுக்கு இந்த ஆதவ அர்ஜுனோட மாமனார் அங்க ஐநூறு கோடி ரூபாய் டொனேஷன் கொடுத்தாரு? அப்போ சரி எங்க மாமனார் கொடுத்தாரு, எனக்கு ஒண்ணும் தெரியாது அப்படின்னா, அப்போ உன் மாமனாரே உன் வழி வரல, அப்ப நாட்டுல இருக்கிற மக்கள் எதுக்கு உன் வழிக்கு வரணும்? இதெல்லாம் ஊரே ஏமாத்துற வேலை. சோ கண்டிப்பா வந்து ஆதவ் அர்ஜுன் வந்து இவர் விஜய் இதே ஆதவ் அர்ஜுன் சீமான் கிட்ட போய் நான் உங்களை கூட சேர்ந்துக்கிறேன்னு சொன்னா கண்டிப்பா சீமான் சேர்த்து இருக்க மாட்டார்.